பிரைம் மினிஸ்டருக்கு என்ன வேலை? 2 நாட்கள் முழுக்க முழுக்க அவருடைய 2 நாளே வந்து கோயில்களுக்கு பயணம் செய்வது மட்டுமே போயிருக்கு. கோயில்களில் போய் கடவுளை வழிபடு 2 நாள் வழிபடுறாரு. இன்னைக்கு 3வது நாளா இன்னைக்கு வந்து ராமர் கோயில் திறப்பு விழா அப்படின்னு சொல்லிட்டு ராமர் கோயிலே போய் அங்கேயே போய் உட்கார்ந்துட்டு சகல கோயில் வழி ஒரு ஓட்டு கூட சிதறக்கூடாது, ஒரு ஓட்டு கூட மோடிக்கு தானே பிஜேபிக்கு தானே ஓட்டு சிதறக்கூடாது என்ற வகையில நாங்கள் இந்தியா கூட்டணியை தான் வலிமையாக ஆதரிக்கின்றோம். இந்தியா கூட்டணியை ஆதரிக்காத தனித்து நிற்போம் என்று சொல்லக்கூடிய எல்லா கட்சிகளுமே அது வந்து பாஸ்கரன், தமிழ்நாடு மாநில செயலாளர், இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி. நம்முடைய நாட்டினுடைய பிரதமர் மோடி அவர்கள் கடந்த 3 நாட்களாக தமிழக விஜயம் அப்படிங்கிற வகையில மிக பிரபலமாக பேசப்பட்டது. தமிழ்நாட்டில் வந்து 2 நாட்கள் அவர் செலவழிச்சது எங்கன்னு பார்த்தீங்கன்னா கோயில் தான் செலவழிச்சிருக்காரு. ஒரு பிரைம் மினிஸ்டர் வந்து ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வந்து கிட்டத்தட்ட பாதி நாளுக்கு மேலாக அந்த கோயிலில் போய் வழிபாடு செய்வது, அந்த வழிபாடு செய்வதற்கு யாருமே இல்லாம, ஜனங்கள் யாருமே, மக்கள் யாருமே அன்னைக்கு வழிபாடு செய்ய முடியாது அப்படிங்கிற அளவுல மக்கள் வந்து வழிபடக்கூடிய உரிமையை தடுத்து இந்துக்களுக்காக நிற்கக்கூடியவன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்துக்களுடைய வழிபாட்டு உரிமையை தடுத்து பிரதமர் மட்டுமே அந்த கோயில் வளாகத்துக்குள்ள ஒரு 4 மணி நேரம் பயணம் செய்வதும், உள்ளுக்குள்ளே சுற்றி சென்று அவர் மட்டுமே தனியாக கடவுளை வழிபடுவதும், அது போக அவர் மட்டுமே தனியாக அமர்ந்து இந்த கம்பராமாயண சொற்பொழிவை கேட்பதும் என்பது வந்து எனக்கு ராமனுக்கு அவர் இழைக்கக்கூடிய அநீதின்னு தான் நாங்கள் பார்க்கிறோம் உண்மையாக பார்க்க போனா. அதை தொடர்ந்து நீங்க பார்த்துருப்பீங்க, வீடியோக்களை பார்த்துருப்பீங்க, டிவி சேனல்ல எல்லா சேனல்லையும் வந்து பார்த்தீங்க. ராமேஸ்வரம் கோயில் போனாரு. ராமேஸ்வரம் கோயில்லையும் அவர் தனியாளதான் கோயில் நடந்துட்டு இருக்காரு. இது எந்த காலத்திலுமே எந்த பிரைம் மினிஸ்டரும் வந்து செய்யாத ஒரு விஷயம். இந்திரா காந்தியோட ராமேஸ்வரம் கோயிலுக்கு போயிருக்காங்க. இந்திரா காந்தி ஏற்கனவே வந்து தமிழ்நாட்டில் மீனாட்சி அம்மன் கோயில் வந்திருக்காங்க. ஆனா எப்பவுமே வந்து மக்களுடைய வழிபடும் உரிமையை அவங்க தடுத்தாகவே இல்லை. அப்படிதான் சில நிமிட நேரங்கள் அதிகபட்சமாக மக்கள் பக்கத்துல விடாம இருப்பாங்களே கூடிய முழுக்க முழுக்க கோயிலுக்குள்ள புகுந்து பக்தர்கள் வழிபடுவதை தடுப்பது என்பது இதுதான் விஷயம். ஆனா பிரைம் மினிஸ்டருக்கு என்ன வேலை? 2 நாட்கள் முழுக்க முழுக்க அவருடைய 2 நாளே வந்து கோயில்களுக்கு பயணம் செய்வது மட்டுமே போயிருக்கு. கோயில்களில் போய் கடவுளை வழிபடு 2 நாள் வழிபடுறாரு. இன்னைக்கு 3வது நாளா இன்னைக்கு வந்து ராமர் கோயில் திறப்பு விழா அப்படின்னு சொல்லிட்டு ராமர் கோயிலே போய் அங்கேயே போய் உட்கார்ந்துட்டு சகல கோயில் வழிபடக்கூடிய வேலையில பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பிரைம் மினிஸ்டருக்கு இந்த தேசத்தை காக்க வேண்டிய முக்கியமான பல கடமை இருக்கு. அந்த கடமையிலிருந்து தவறிவிட்டு ஒரு மதத்தினுடைய பெயரால் நடக்கக்கூடிய விழாக்களில் பங்கெடுத்து கொள்வதும், ஒரு மதத்தினரை மட்டும் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய கோயில்களுக்குள் சென்று வழிபடுவதும் என்பது மற்ற மதத்தினரை அவமானப்படுத்துவதாகத்தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இது வந்து மதச்சார்பற்ற ஒரு நாடு. இந்த நாட்டை வந்து நீ எல்லா இடத்துக்கும் கேட்டால் நீங்க சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க, நாங்க மற்ற மசூதிகளுக்கு அஜ்மீர் தர்காவுக்கு வந்து நான் ஒரு சால்வையை கொடுத்துட்டேன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது அல்ல விஷயம். இது நீங்க ஒரு மத பண்டிகைக்காக, ஒரு மத கோயில் கும்பாபிஷேகத்துக்காக ஒரு தேசம் முழுக்க மத்திய அரசாங்கம் விடுமுறை அளிப்பது என்பது வந்து இதுவரைக்கும் இல்லாத ஒரு கொடுமையான விஷயம் அது. அப்ப இது ஒரு மதத்தை சார்ந்த ஒரு அரசாங்கமாக, ஒரு மதத்துக்காக மட்டுமே மதத்தினுடைய வழிபாடு உரிமையை மட்டுமே மதிக்க, வழிபாட்டு உரிமையை மதிக்கணும்னு சொல்ல மாட்டேன், அது தவறு. அது மதத்தினுடைய வழிபாட்டு உரிமையும் தடுத்து விட்டு தான் மட்டுமே வழிபாடுவதற்கான இடமாக பண்ணிட்டு இருக்கிறது வந்து இது சரியான ஒரு பிரைம் மினிஸ்டருக்கான பதவிக்கான அழகு அல்ல. அது ஒரு விஷயம்.
பாராளுமன்ற தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு. உங்களோட கட்சியோட நிலைப்பாடு என்ன?
பாராளுமன்ற தேர்தலை பற்றி ஏற்கனவே பலமுறை நாங்கள் என்னுடைய இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியாக வலியுறுத்தி நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி என்பது இன்றைய சூழல்ல வந்து மோடியினுடைய ஆட்சி என்பது ஒரு சர்வாதிகாரத்தை நோக்கி நாட்டை செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய ஒரு ஆட்சி. இது வந்து மிக மோசமான, ஹிட்லரை விட மோசமான ஒரு பாசிஸ்டுகளுடைய ஆட்சியாக இந்த ஆட்சி நடந்துட்டு இருக்கு. இப்ப மோடிக்கு எதிரான ஒரு ஓட்டு கூட சிதறக்கூடாது. ஆனால் எங்களுடைய கட்சியை பொறுத்தவரை நாங்க வந்து நான் தேர்தல் நிற்கிறோம், தனித்து நிற்போம், அல்லது மற்ற இந்த கட்சியோட சேர்ந்து 2 சீட்டில் நிற்போம், 3 சீட்டில் நிற்போம், அதெல்லாம் எங்க நோக்கமே இல்லை. எங்களுடைய நோக்கம் இந்த தேர்தலில் மோடிக்கு எதிரான ஒரு ஓட்டு கூட சிதறக்கூடாது, ஒரு ஓட்டு கூட மோடிக்கு எதிரான பிஜேபிக்கு எதிரான ஓட்டு சிதறக்கூடாது என்ற வகையில நாங்கள் இந்தியா கூட்டணியை தான் வலிமையாக ஆதரிக்கின்றோம். இந்தியா கூட்டணியை ஆதரிக்காத தனித்து நிற்போம் என்று சொல்லக்கூடிய எல்லா கட்சிகளுமே, அது வந்து பகுஜன் சமாஜ் கட்சியாக இருந்தாலும் சரி, ஆனா இது எடப்பாடி தலைமையிலான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக இருந்தாலும் சரிதான், எஸ்டிபிஐ இருந்தாலும் சரி, இஸ்லாமிய அமைப்பு எஸ்டிபிஐ இருந்தாலும் சரிதான், வேறு எந்த ஒரு அமைப்பாக இருந்தாலும் சரிதான், அந்த அமைப்புகள் அனைத்துமே மோடியினுடைய, அதாவது பிஜேபியினுடைய RSS B team என்றுதான் நாங்கள் கணக்கில் வைத்துக் கொள்வோம். ஏன்னா எங்களை பொறுத்தவரை வந்து மோடிக்கு தான் ஓட்டுகளை வந்து சிதறடிப்பது என்ற நோக்கமே வந்து மோடியை வெற்றி பெற வைக்க வேண்டும் என்ற நோக்கம்தான். இப்ப எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவு, அவருடைய அதிமுக பொறுத்தளவு எங்களுக்கு வந்து பிஜேபியோட அவருடைய கூட்டணி முடிந்தது என்று இதெல்லாம் மோசமான ஒரு கதை, இது கட்டுக்கதை அவர் பண்ணிட்டு இருக்காரு. நிச்சயமாக அவர் வந்து நாளை தேர்தல் முடிந்தப்போ தேர்தலில் ஒரு சீட்டு கூட கிடைக்க போகிறது. நிச்சயமாக எடப்பாடி பழனிசாமிக்கோ அல்லது அவர் மனதுக்குள் வழிபடக்கூடிய மோடியினுடைய பிஜேபிக்கோ ஒரு சீட்டு கூட தமிழ்நாட்டில் கிடைக்க போவதே கிடையாது. 40 இடங்களிலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அல்லது பிஜேபி கூட்டணி தோற்கடிக்கப்படும். நிச்சயமாக கூட்டணி இல்லைன்னு சொன்னாங்க, அவங்களோட மறைமுக கூட்டணி உண்டு, அந்த கூட்டணி தோற்கடிக்கப்படும் நிச்சயமாக. தமிழகத்தை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான திராவிட முன்னேற்ற கழகம், காங்கிரஸ் கட்சி, கம்யூனிஸ்டுகள் உள்ளடக்கிய, விடுதலை சிறுத்தைகள் உள்ளடக்கிய 40 தொகுதியிலும் இந்த இந்தியா கூட்டணி தான் வெற்றி பெறும். அதற்காக எந்த விதமான பிரதிபலனை எதிர்பார்க்காமல் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ந்து பாடுபடும். மீண்டும் மீண்டும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சியை பொறுத்தவரை ஒரு விஷயத்தை நாங்கள் வலியுறுத்தி சொல்கின்றோம். மோடியை வந்து அவர்கள் வந்து தங்களுடைய பிரதமர் வேட்பாளர் என்று அறிவித்தது போல ராகுல் காந்தியை இந்தியா கூட்டணி அறிவிக்க வேண்டும் என்பதை நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டுள்ளோம். அதே நிலைப்பாட்டிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி எந்த விதமான மாறுபட்ட நிலையும் எடுக்கவில்லை. எங்களை பொறுத்தவரை ராகுல் காந்தி, மோடியினுடைய இடத்துல ராகுல் காந்தி அமர வைப்பதுதான் எங்களுடைய யூசிபியினுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதை நோக்கி தான் நாங்கள் எங்களுடைய தேர்தல் களத்தில் எங்களுடைய வேலைப்பாடு என்பது இருக்கும். எங்களுக்கு சீட்டு வேணும் அதெல்லாம் இப்ப கிடையாது. அதெல்லாம் அசம்பிளி எலெக்ஷனை பார்த்துக்கலாம். அசம்பிளி எலெக்ஷன் நிலைப்பாடு, எங்களுடைய நிலைப்பாடு என்பது வேறு விதமாக, நிச்சயமாக வேறு விதமாக தான் இருக்க முடியும் எங்களுக்கு அந்த சமயத்துல. ஏன்னா எங்களை பொறுத்தவரை ஒன்றே ஒன்றுல தெளிவாக இருக்கும். இந்தியாவில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கம்யூனிஸ்ட் கட்சியும் சிபிஐயோ அல்லது சிபிஎம்மோ அவங்க வந்து இந்த ரெண்டு கம்யூனிஸ்ட் கட்சிகளும் எங்களுக்கு மிகவும் மன வருத்தமாக இருக்கிற விஷயம் என்னன்னா, அவங்க வந்து எப்பவுமே 2 சீட்டு அல்லது 3 சீட்டுக்காக ஏதாவது ஒரு கட்சியோடு கூட்டு வைப்பது. பார்லிமெண்ட் எலெக்ஷன் மட்டும் இல்லை, அசம்பிளி எலெக்ஷன்லையும் தான் 2 எம்எல்ஏ 3 எம்எல்ஏ வந்து என்னத்தை நாட்டில் அவங்க சாதிச்சு முடிச்சு பண்ணாங்க. மக்கள் சேவை என்பது எந்த அளவுக்கு செய்ய முடியுது, அது கிடையவே கிடையாது. அப்ப ஒட்டுமொத்தமான சமூக அமைப்பையே மாற்றி அமைப்பது, அதற்கான சிந்தனை என்பது டி ராஜா தலைமையிலான இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கோ சீதாராம் யெச்சூரி தலைமையிலான மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சிக்கோ அறவே கிடையாது. அதை அந்த அது மாதிரியான விஷயங்களை முறியடித்து உண்மையிலேயே கம்யூனிஸ்டுகளுடைய ஆட்சி இந்தியாவில் வரணும், ஏற்பட வேண்டும். இன்னைக்கு வந்து பார்ப்பதற்கு ஒரு கேலி கூத்தாக தெரியலாம், இன்னும் இந்த கம்யூனிஸ்ட் கட்சி செல்வாக்கு இல்லாம 1% 2% ஓட்டு வாங்கிய கம்யூனிஸ்ட் கட்சி எப்படி ஆட்சி இதாத்தி பிடிப்பாங்க? நிச்சயமாக சாத்தியம் உண்டு. அதற்கான வழிமுறைகளை பற்றி கம்யூனிஸ்டுகள் சிந்திக்கவில்லை. அதனால்தான் அந்த வழிமுறைகளை பற்றி சிந்திப்பதற்காகவும் மக்களை அதை நோக்கி, கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தை நோக்கி ஒரு சமூக அமைப்பை மொத்தமாக மாற்றி அமைப்பதை நோக்கி தான் எங்களுடைய நோக்கம் இருக்குது. இதுல வந்து இது வந்து உடனடி நோக்கம். இன்னைக்கு பிஜேபி ஆட்சியை விட்டு அகற்றுவது இன்றைக்கு அது வந்து உடனடி நோக்கம், எங்களுடைய உடனடி நோக்கம். அந்த நோக்கத்தின் அடிப்படையில் தான் இந்தியா கூட்டணியை நம்ம ஆதரிக்கின்றோம். இந்தியா கூட்டணியை பொறுத்தவரை இன்னைக்கு இளைஞர்கள் மத்தியில நம்பிக்கை நட்சத்திரமாக திகழக்கூடிய ராகுல் காந்தி தான். அதனால் ராகுல் காந்தியை முன்னிறுத்தி இந்த தேர்தலில் இந்திய ஐக்கிய கம்யூனிஸ்ட் கட்சி எங்களுடைய பிரதானமான பிரச்சாரத்தை கொண்டு செல்வோம். ஒண்ணு.